இந்த ஸ்வீட்டோட பேர் அக்கரபுளிப்பு. பேரே ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல. பிறநாள் டைமில் எங்கள் ஊரில் வட்டலப்பம் மாதிரி இதையும் வந்து எல்லார் வீடுகள்லையுமே செய்வாங்க. டேஸ்ட் வந்து செம சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த அக்கரை புளிப்பு பண்ணுறதுக்கு ரெண்டு தேங்காய் எடுத்து துருவி பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். தலைப்பால் மட்டும் கெட்டியாக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்கு வந்து அரைக்கப்பளவுக்கு அரிசி மாவு தேவைப்படும். இது வந்து வறுத்த பச்சரிசி மாவு தான். ஆனால் இது பருமாவு, இடியப்ப மாவு கிடையாது. கொஞ்சம் ரவை மாதிரி கொரகொரப்பாக இருக்கும். இப்போ நான் ஒரு பெரிய பேன் எடுத்துருக்கேன். நல்லா ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் இந்த அரிசி மாவு வந்து போட்டுக்கலாம். அதிலேயே ரெண்டாவது மூணாவது பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பேன் அப்படியே ஸ்டவ்வில் ஏற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே வந்து இருக்கணும். இந்த ரெண்டாவது மூணாவது பாலில் தான் நம்ம இந்த அரிசி மாவை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். கடைசியில் தான் கெட்டியான தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கணும். ஜஸ்ட் அரை கப் மாவுக்கு ரெண்டு தேங்காய் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இதோட டேஸ்ட்டே அதில் தான் வந்து இருக்குது. நம்ம தேங்காய் பால் எந்த அளவுக்கு சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. பட் நமக்கு தேங்காய் பால் வந்து ரெடியாக இருக்கணும். தேங்காய் பால் இருந்துச்சுன்னா ஒரு இருபது நிமிஷத்துலேயே வந்து ரெடி பண்ணிடலாம். அரிசி மாவு வந்து சீக்கிரமாக வெந்துடும். இதை நீங்கள் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும். எனக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து அரிசி மாவு எல்லாம் நல்லா கெட்டியாகி வெந்துருச்சு. அரிசி மாவு வெந்த பிறகு தான் நம்ம இதுக்கு வந்து இனிப்பு சேர்த்துக்கணும். இனிப்புக்காக நான் வட்டுக்கருப்பட்டி தான் சேர்க்க போகிறேன். இது வந்து பதநீரில் செய்யக்கூடியது. கருப்பட்டியோட எல்லாம் பருவம் தான் இந்த வட்டுக்கருப்பட்டி. கருப்பட்டியை விட இது வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வட்டுக்கருப்பட்டி அப்புறம் இந்த அரிசி மாவு இதெல்லாம் வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த ஸ்வீட் வந்து நீங்கள் கட்டாயமாக பருமாவில் தான் வந்து செய்யணும். நீங்கள் வந்து இடியப்ப மாவில் செஞ்சீங்கன்னா இந்த டேஸ்ட் வந்து நிச்சயமாக வந்து கிடைக்காது. ஸோ இந்த அக்கரை புளிப்புக்கு தேவையான வட்டுக்கருப்பட்டி நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு வந்து போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு அரைக்கப் அளவுக்கு சீனி நான் சேர்த்துருக்கேன். நான் இனிப்போட அளவுலாம் ரொம்ப நான் சரியாக சொல்லலை. இந்த மாதிரி நம்ம ஊர் பாரம்பரியமான ரெசிபிஸ்க்கெல்லாம் வந்து மெஷர்மெண்ட்ஸ் வச்சு எதுவுமே செய்ய மாட்டாங்க. எல்லாமே நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து செஞ்சுக்குவாங்க. ஸோ இனிப்பெல்லாம் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் தனியாக சீனியில் கூட வந்து செய்யலாம், பிரச்சனை இல்லை. நான் ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் இனிப்பு தேவைப்பட்டுச்சு. ஸோ நான் திரும்பவும் கொஞ்சமாக வந்து வட்டுக்கருப்பட்டி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த ஸ்வீட் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஷைனிங்காக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த டைமில் நம்ம தலைப்பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் இனிப்புக்காக சீனி இல்லைனா வட்டுக்கருப்பட்டி இல்லைனா நார்மல் கருப்பட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் ஃபர்ஸ்ட்டே இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடைசியில் நம்ம வந்து கெட்டியான தேங்காய் பால் சேர்ப்போம். தேங்காய் பாலை சேர்த்த பிறகு வந்து இனிப்பு கொஞ்சம் வந்து குறைஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அவ்வளோதான், இந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வைக்காதீங்க. லேசாக கொதிச்சு வந்தாலே போதும். நம்ம அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்ல இருந்து இறக்குன பிறகு ஒரு லெமனோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் பேர்லேயே வந்து அக்கறை புளிப்புன்னு வந்து இருக்குது. ஸோ இந்த ஸ்வீட் வந்து லேசாக புளிப்பு இனிப்போடு தான் இருக்கும். எங்கள் ஊரில் இந்த அக்கறை புளிப்பை வந்து பெருநாள் டைமில் செய்வாங்க. அதே மாதிரி கல்யாண டைமில் வந்து பெண் வீட்டில் இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு சீர்லையும் செஞ்சு கொடுத்து அனுப்புவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த ஸ்வீட் வந்து செட் ஆகி வரதுக்கு ஒரு ஹாஃப் டே ஆகும். நான் சின்ன சின்ன பவுலில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இந்த அக்கறை புளிப்பை அரிசி மாவு ரொட்டி அப்புறம் வெள்ளடை இதோட சேர்த்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.